எல்லாருக்கும் வணக்கமா. இந்த பதிவில் பெண்கள் மீது இந்த 3 வாசனை மட்டும் வீசவே கூடாதுமா. அப்படி வீசுச்சுன்னா தரித்திரம், நம்ம வீட்டில் வறுமை, கணவன் மனைவிக்குள்ளே தகராறுகள், இது மாதிரி நிறைய பிரச்சனை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்குமா. எல்லா சாஸ்திரத்துலேயும் பெண்ணுக்குன்னு ஒரு தனித்துவமான பலன் இருக்குது. எதனால் பெண்ணுக்கு மட்டும் நீங்கள் கேட்கலாம், ஏன் ஆண்களுக்கு கிடையாதான் நீங்கள் கேட்கலாமா? ஒரு குடும்பத்தில் பெண் இல்லை அப்படின்றப்ப அந்த குடும்பம் சரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக. என்னதான் ஆம்பளை கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு காசு ஏதாவது கொடுத்தா கூட பெண்ணே அந்த சம்பாத்தியத்தில் குடும்பத்தை சரியாக திட்டமிட்டு வழி நடத்துகிறாங்க இல்லையா? அப்போ பொண்ணு தான் ஒரு வீட்டுக்கு ரொம்ப முக்கியமான அம்சமாக கருதப்படுறாங்க. புனிதமான பெண் குலத்தில் பிறந்தவங்க தன் பிறப்பை எண்ணி எப்பொழுதும் வருத்தப்படவே கூடாதுமா. பொம்பளையாக பிறந்துட்டோன்னு கஷ்டப்படவே கூடாது. நம்ம ஆம்பளைங்களாம் இப்படி தான் இருக்காங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம ரொம்ப பெண்ணாக பிறந்தவங்க எல்லாம் பெருமை அடையணுமா. எப்பவுமே வருத்தப்படவே படாதீங்க. கர்ம வினை அடிப்படையில் நம்மளுடைய பாவங்கள் புண்ணியங்கள் முன் ஜென்மத்தில் பண்ணுறது, அது அடிப்படையில் இப்போ இந்த ஜென்மத்தில் போகிறது ரொம்ப கஷ்டத்தை நம்ம அனுபவிப்போமா. அதற்காக தான் உங்களுக்கு கெட்டதே நடக்கணும்னு சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா விஷயம் உங்களுக்கு நல்லா தான் நடந்து தீருமா. அதனால நம்பிக்கை மட்டும் என்னைக்கு கைவிடவே கைவிடாதீங்க. பெண்கள் தினமுமே டெய்லியும் குளிக்கணும் இல்லையா? அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எல்லாரும் டெய்லியும் குளிப்பாங்க. ஆனால் குளிப்பதை தவிர்க்கவே கூடாது. பெண்கள் மீதுமா தெரியாமல் கூட அந்த அசைவ வாசனை வீசவே கூடாது. மாமிச வாசனைன்னு சொல்லுவாங்கம்மா. எதனால் அப்படின்றத சொல்கிறேன். வீட்டில் ஒரு பொண்ணு சமைக்கிறீங்க, அப்போ என் மேலே எப்படிங்க அந்த ஸ்மெல்லு வாசம் வீசாமல் இருக்கும்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாங்க, சமைச்சா கூட சமைச்சு முடிச்சுட்டு உடனே குளிச்சிடணுமா. ஒரு சில பேர் குளிச்சுட்டு தான் சமைப்பாங்க. எல்லார் வீட்லேயும் அந்த இது இருக்கும். ஆனால் இப்போலாம் வந்து சமைச்சிட்டு தான் குளிக்கிறாங்க. அது கூட பெரிய பாவச் செயல்மா. நீங்கள் ஒரு வேளை அசைவம் சமைக்கிறீங்க அப்படின்றப்போ சமைச்சு முடிச்சுட்டு குளிச்சிருங்கம்மா. அந்த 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 உடையோடு இல்லாமல் டக்குன்னு குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் பரிமாறினீங்கன்றப்போ அந்த அந்த வாசனை உங்கள் மேலே வீசிச்சுன்றப்போ உங்கள் வீட்டில் மகாலட்சுமி வந்து வாசம் செய்யவே மாட்டாங்கம்மா. கொன்றால் பாவம் தின்னா போச்சுன்றது பழமொழி இல்லையா? கொல்பவர்களுக்கே பாவம் வந்து சேரும், சாப்பிடுறவர்களுக்கு பாவம் வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் மாமிச வாசம் வீசுபவர்கள் மீது லட்சுமி வாசம் குறையுமா. நீங்கள் சாப்பிடுங்க, செய்யுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, உங்கள் மேலே அந்த ஸ்மெல் வராமல் பார்த்துக்கோங்கம்மா. ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவதுமா, பெண்கள் வந்து நிறைய அழகுக்காக நிறைய செடிகள், நிறைய மூலிகைகள் எல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையாம்மா வீட்டில். அதில் எல்லார் வீட்லேயும் நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு இது வந்து கற்றாழை இல்லையாம்மா. அந்த கற்றாழை பெண் மீது அந்த வாசனை வீசவே கூடாதுமா. சாமுத்திரிக லட்சண சாஸ்திர குறிப்பு சொல்லுது, கற்றாழை வந்து தெய்வாம்சம் அருந்திய ஒரு பொருள், ஒரு மூலிகை செடிமா. இதிலிருந்து வடி ஒரு மஞ்சள் நிற திரவம் வந்து ஒரு மாதிரி வாசனை வருமா. இது விஷயத்தன்மை கொண்டதுமா. அதனால தான் கற்றாழையை நன்கு ஒரு 4-5 டைம் 6-7 டைம் கழுவுன அப்புறம் தான் அதை நீங்கள் பயன்படுத்தணும். இருந்தாலும் அந்த கற்றாழை வாசனை உங்கள் மேலே வீசுச்சு அப்படின்றப்போ வீட்டுக்குள்ளே பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கினே இருக்குமாமா. மூணாவதுமா வேம்பு, அதாவது வேப்பலை இல்லையாம்மா. வேம்பு வந்து அம்மனோட ஒரு அம்சமாக பொருந்தி ஒரு முக்கியமான மூலிகை மரமா. வேம்பு வாசம் வீடுகள் நிறைஞ்சிருக்கிறது நல்லது அப்படின்னா கூட பெண்கள் மீது வாசம் மட்டும் வீசவே கூடாதுமா அப்படின்னு சாமுத்திரிக லட்சணம் சொல்லுது. வேம்பு வாசம் வீசல பெண்கள் குலவரி தடைபடும், அது குழந்தை பாக்கி தடைபடும். அது ஒரு தெய்வீக அம்சம் அப்படின்றதால பெண்கள் மீது அந்த வாசம் வீசக்கூடாதுமா.
அடுத்து வீட்டில் நிறைய புடவை கட்டு கட்டாக அடுக்கி வச்சுருப்பீங்க, பீரோ ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா ஒரு அழுக்கான நைட்டி, சாயம் போன நைட்டி, வெளுத்து போன நைட்டி, ஜிப்பு கிழிஞ்சு போனது, இல்லை பழசு, அது மாதிரி போட்டுன்னு இருப்பாங்க. அது புது நைட்டி அந்த நைட்டியோ அந்த மாதிரி பெண்கள் வந்து வெளுத்து போன ஆடைகள், அந்த கிழிஞ்சு தச்சு போடுறது, அது மாதிரிலாம் வேண்டாம்மா. நீங்கள் உங்களை வந்து ஒரு நல்லா வச்சுக்கோங்களேன், நல்லா மங்களகரமாக இருங்க, நல்லா குளிங்க, அழகாக பொட்டு வச்சுக்கோங்க, நல்லா வாரத்தில் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை புடவை கட்டிக்கோங்க. சுடிதார் போடுறது தவறான ஒரு விஷயமே கிடையாதும்மா. உங்களுக்கு பிடிச்சினா தாராளமாக சுடிதார் போட்டுக்கோங்க. ஆனால் அந்த சுடிதார் கூட ரொம்ப அழுக்காக கிழிஞ்சு போன மாதிரி நல்லா உங்களை நீங்களே பாசிட்டிவ் வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் அவங்கள அவங்கள சரியாக பார்த்துக்கவே மாட்டாங்கம்மா. அதனால தான் அவங்கள பற்றி அவங்களுக்கு என்ன தெரியும், நம்ம இவ்வளோ தான், நம்ம குடும்பத்தை மட்டும் தான் நடத்தணும், நம்ம வாழ்க்கையை இவ்வளோ தான், குழந்தைங்களுக்கு சோறு கட்டி கொடுத்து இதோடு முடிஞ்சு போகுது அப்படிலாம் இல்லைம்மா. நம்மளால் பண்ண முடியாத இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நிறைய சாதித்த பெண்மணிகளை போய் கேளுங்களேன், அவங்க குடும்பத்தையும் பார்த்துப்பாங்க, எல்லாத்தையும் சமாளிச்சிருப்பாங்க. அதே மாதிரி உங்களால் எல்லாம் முடியும். அதனால எப்பவுமே பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி நல்லா ஒரு புத்துணர்ச்சியாக இருங்க, பிடிச்ச விஷயத்தை சமைச்சு சாப்பிடுங்க, பிடிச்ச இடத்துக்கு போங்க. நல்லா உங்களால் எப்படி பசங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்களா, ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டாரா, உங்களால் என்ன முடியும் அடுத்தடுத்து ஏதாவது சின்ன ஒரு கைத்தொழில் மாதிரி கற்றுக்கோங்கம்மா. உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கின்னு நல்லா பாடல்கள் கேளுங்க, நல்லா பிடிச்சதை சமைச்சு சாப்பிடுங்க, பிடிச்ச இடத்துக்கு போயிட்டு வாங்க, எல்லாரையும் நல்லா பார்த்துக்கோங்க. முக்கியமாக உங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்கம்மா. அப்போ தான் வீட்டில் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் அழுதுட்டோ புலம்பிட்டோ சாப்பிடாமையோ ஏதாச்சும் சபிச்சுட்டோ கத்தினோ இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சாமி தங்கவே மாட்டாங்கம்மா. எப்பவுமே நல்லா கலகலன்னு சிரிச்சுட்டே இருந்தீங்கன்றப்போ பக்கத்து வீட்டுக்கு போகிற சாமி கூட உங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதனால் வீட்டில் எப்பவுமே பெண்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். உங்கள் கணவன்மார்கள் வந்து உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, உங்களை அவதூறாக பேசுகிறாங்களே, உங்களை ஒரு பொருட்டாக கூட எடுத்துக்க மாட்டாங்கன்றப்போ அவங்க பல கோடி ரூபாய் சம்பாதிச்சா கூட அவங்க கையில் தங்கவே தங்காதம்மா. முக்கியமாக ஆண்களுக்கு சொல்ல வேண்டியது பதிவு, நீங்கள் என்ன தான் சம்பாரிச்சாலும் பெண்களை மதிக்கணும். பெண்களை மதிக்கிறவங்களுக்கு அந்த அவங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும்பா. ஏதாவது ஒரு நிறைய பேர் வீட்டில் இருக்க ஒரு பெண்ணை வந்து ஒரு பெருசாகவே எடுத்துக்கவே மாட்டாங்க, அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு குடும்பத்தை திட்டமிட்டு நிர்வகிக்கிறாங்க அப்படின்றப்போ உங்களுக்கு நிறைய விஷயம் சொல்கிறது கூட அவங்க நிறைய தெரிஞ்சிருக்கும்பா. ஆணாக இருந்தாலும் பெண் இருந்தாலும் ரெண்டு பேரும் சமம் தான். ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் எல்லா விஷயத்தையும் பண்ணோம். யாரும் யாரும் ஒருத்தவங்களுக்கு சளைச்சவங்களே கிடையாது. இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.